இறை பராமரிப்பில் முழுமையான நம்பிக்கை தன்னையே தியாகம் செய்வதுதான். நவம்பர் 25ஆம் தேதி திங்கள்கிழமை, பொதுக்காலம் 34ஆம் வாரம். அலெக்சாந்திரியா நகர் புனித கேத்ரின் கன்னி மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. ஏழ்மை என்ற வார்த்தைப்பாட்டை துறவரத்தார் ஏற்கும் பொழுது இறை பராமரிப்பில் முழுமையான நம்பிக்கை வைக்க கற்றுத்தரப்படுகிறது. 23ஆம் புனித அருளப்பர், அன்பு இருக்கின்ற மனது ஒருபோதும் கொடுக்க மறுக்காது. பொருள் இல்லை என்ற சூழல் வந்திடினும் தன்னையே தியாகம் செய்வதுதான் உண்மையான அன்பு என்று கூறுகின்றார். ஆம், இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கும் ஏழை கைம்பெண்ணும் கடவுள் மீதுள்ள நம்பிக்கையினாலும் அன்பினாலும் அனைத்தையும் கொடுக்க துணிகின்றார். இத்தகைய அளவில்லா நம்பிக்கை, அன்பு, இரக்கம் ஆகிய பண்புகளை நம் வாழ்வில் நாம் பின்பற்றும் போது நாம் ஏழையானாலும் இறைவன் முன் செல்வந்தர்களாகவே கருதப்படுவோம்.